ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ராஜேஸ்வரி சரியான கெல்லாடிங்க. எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்துலையும் நம்ம விஜய்க்கு எங்கெங்கே ஆப்பு வைக்க முடியுமோ எல்லா ஆப்பையும் கரெக்டாக வச்சு விட்டுறாங்க. பயங்கரமாக ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிஷாவும் அவங்க அப்பாவும் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு ஆதாரம் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த வீட்டில் வந்து சந்தோஷமாகவே இல்லை அந்த வெண்பா. வெண்பாவுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவுமே அங்கே இல்லை. நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல வரல, இருந்தாலும் அப்பா அம்மான்றவங்க வெண்பாவை கண்டுக்கிறதே இல்லை. அவங்க சந்தோஷத்தை மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர மற்றபடி வெண்பாவை எந்த விதத்துலையும் அவங்க கண்டுக்கிறது கிடையாது. அதனால் எப்போவுமே மன உளைச்சல்ல எங்கேயாச்சும் ஒரு பக்கம் உட்காந்துட்டு மூலையில் உட்காந்துட்டு அழுதுட்டுருக்கா, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் யோசிச்சுட்டு இருக்கா. இப்படி இருந்தால் அவள் பைத்தியமாகறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நிலைமைக்கு தள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பென்ட்ரைவை கொடுக்குறாங்க. அந்த பென்ட்ரைவை வாங்கிக்கிட்ட அவர் இருந்துக்கிட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இனிமேவும் எங்கள் பேத்தி அவங்க விட்டு வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், என் பேத்திக்கு உயிருக்கே ஆபத்தாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் அவளை அங்கே விட்டு வைக்கிறதுக்கு எங்களுக்கும் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கண்டிப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க, எங்களால் முடிஞ்ச எல்லா உதவியும் நான் செய்ய தான் போகிறேன். ஏன்னா வெண்பாவோட சந்தோஷம் முக்கியம். அதனால் நாங்கள் எவ்வளோ தான் பார்த்துக்கிட்டாலும் அப்பா அம்மான்றவங்க கொஞ்சம் மாதம் பாசம் காட்டினா தானே. அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுற்றுறது என்ன, அந்த பக்கம் போகிறது என்ன, இந்த பக்கம் போகிறது என்ன, அவங்க எப்போ பார்த்தாலும் ஜோடியாகவே சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் வெண்பாவை ஒரு ஆளாக கூட கண்டுக்கிறது இல்லை. அதனால தான் மனசு கேட்காம தான் இப்படி பண்ணுறோமே தவிர மற்றபடி வெண்பாவை எங்களுக்கு பிடிக்காமலாம் இல்லை. வெண்பாவை எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வெண்பாவுக்கு ஒரு நல்லது நினைக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறோமே தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எங்களை தப்பாக நினைக்கக்கூடாது. அங்கே ஒரு கோலை போட்டு வைக்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. பரவாயில்ல மேடம், பரவாயில்லையே, ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்க. உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தால் சரிங்க, நாட்டில் நல்லா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இப்போவே ரொம்ப லட்சணத்தில் இருக்குது, இப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப கவலைப்படுறோம். ஆனால் அவங்க அதை பற்றி கவலையே படல. இப்போ அடுத்ததாக போலீஸ்கிட்ட போகிறாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, என் பேத்தி வந்து எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் எல்லா ஆதாரத்தையும் கொடுத்தாங்க. நான் அந்த ஆதாரம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் இந்த வீட்டுக்கு போய் விசாரணை பண்ணி அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் எதிர்பார்க்க தேவையே இல்லை. ஏன்னா இதுலேயும் எல்லாமே அப்பட்டமாக தெரியுது. இதுக்கு மேலேயும் எங்கள் பேத்தி எங்கள் கூட அனுப்பலைன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஹைகோர்ட்லேயே கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவனாரு மிரட்டுறாரு. ஐயோ, அப்போ இது உண்மையாக தான் இருக்கும் போல். அங்கே இருந்து வந்தவங்க நல்லபடியாக தான் ரிசல்ட் கொடுத்தாங்க. ஆனாலும் இப்போ என்கொயரிக்கு போய் இன்னொரு முறை செக் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இப்போ ராஜேஸ்வரிக்கு மூளை கலகலகலன்னு வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஏன்னா இது நல்ல சான்ஸு. இப்போ வந்து விஜயும் அந்த மல்லியும் கொஞ்சம் கூட வெண்பாவை கண்டுக்காத மாதிரியே நம்ம காட்டணும். அப்போ தான் அங்கே இன்வெஸ்டிகேஷனுக்கு வர ஆஃபீஸர் இருந்துக்கிட்டு எல்லாமே நெகட்டிவாக கொடுப்பாங்க. நெகட்டிவாக ரிப்போர்ட் கொடுத்தா கண்டிப்பாக வெண்பாவை வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பண்ண முடியாது. இதனால நமக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்குது. ஒரு பக்கம் வெண்பா வீட்டை விட்டு போயிடுவா, மல்லியும் வீட்டை விட்டு போயிடுவா, இந்த விஜய் இருந்துக்கிட்டு எதுவும் இல்லாமல் ரோடு ரோடாக அலைய போகிறோம்.
அதுக்கப்புறம் எல்லா சொத்து பத்து அந்த ஆஃபீஸ் எல்லாமே இவங்க பேருக்கு வரப்போகுது. இதுக்கப்புறம் என்ன கவலை இருக்குது சொல்லுங்கள். இதுக்கப்புறமா இவ எல்லாத்தையும் எப்படி நம்ம காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணுமே தவிர இவங்களை எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுன்ற கவலையே தேவையில்லை. ஏன்னா அதுங்களே ஒன்று ஒன்று பாட்டுக்கு பிச்சுன்னு போயிருங்க. இந்த விஜய்க்கு வந்து வேலை செய்யலைனாலே தலை மண்டை எல்லாமே பிச்சுன்னு போயிடும். அந்த அளவுக்கு அவன் டென்ஷன் ஆகிடுவான். அதுக்கப்புறம் அவன் பைத்தியமாகவனா ஆயின்னு போகிறான், என்ன வேணா ஆயின்னு போகிறான். அவங்க வீட்டுக்கே வராமல் இருந்தால் கூட சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்னுடைய எண்ணம் முழுக்க எப்படியாச்சும் அந்த ஆஃபீஸ் எல்லாமே என் பேருக்கு வரணும், அதுதான் எனக்கு முக்கியம், அது வந்தால் சரி, அதுக்கப்புறம் அவன் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டாங்க. இது எப்படி யாருக்கும் தெரியாமல் செய்கிறாங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா இத்தனை நாளாக விஜய் கிட்ட ரொம்ப நல்லவங்க மாதிரியே நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா இது வந்து திடீர்னு செய்கிற வேலை இல்லை, ரொம்ப நாளாக யோசிச்சு செஞ்ச வேலை தான். அதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இதை விஜய்க்கு யார் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி தான். ஆனால் மல்லி சொல்கிற எதையுமே நம்ப மாட்டார் இந்த விஜய். ஏன்னா அப்படிப்பட்டவர். அவங்க அக்கா மேலே உயிரே வச்சுருக்காங்க. அவங்க ஒரு கோடு போட்டால் அதில் ரோடே போட்டுருவார். அந்த அளவுக்கு பாசத்தை வச்சுருக்காரு. இப்படிப்பட்டவர் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்தினே தான் இருப்பாங்க, இவங்க ஏமாளியே இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.